இன்றைக்கி மதிய சாப்பாட்டுக்குங்க நமக்கு சேனைக்கிழங்கு அப்படின்னு ஒன்று இருக்கும், சேப்பங்கிழங்கு அப்படின்னு ஒன்று இருக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லை பார்த்துருக்கீங்களா அப்படின்னா, சேப்பங்கிழங்கு குட்டி குட்டியாக இருக்கும். இந்த சேனைக்கிழங்குங்கிறது பெருசாக இருக்கும். அதுலேருந்து நமக்கு பீஸ் போட்டு வாங்கணும். ஒரு ஒரு கிலோ, முக்கால் கிலோ, அரை கிலோ அந்த மாதிரி நம்ம தேவைக்கு. அந்த சேனைக்கிழங்குல தாங்க, சேம்பு வேறு சேனை வேறு, அந்த கிழங்குல இன்றைக்கி வறுவல் பண்ணியிருக்கிறோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. இது வந்து நமக்கு மணத்தக்காளி கீரையில் பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு, சீரகம் எல்லாம் போட்டு கூட்டுங்க மணத்தக்காளி கீரையில். இது அல்சருக்கு ரொம்ப நல்லது. இந்த காம்பினேஷன் ரொம்ப எங்கள் வீட்டில் ரொம்ப சூப்பராக எல்லாருக்குமே பிடிக்குங்க. இந்த பருப்பு போட்டு இந்த கூட்டுக்கு, மணத்தக்காளி கீரை கூட்டுக்கும் அந்த சேனைக்கிழங்கு வறுவலுக்கும் இது மீன் டேஸ்ட்டில் நம்ம செய்வோம். இது ஏற்கனவே ஒரு ரெசிபி முன்னாடி போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். அது த தவாவில் செஞ்சுருப்பேன், தோசைக்கல்லில். இன்றைக்கி வடை சட்டியில் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. எங்கள் வீட்டில் அத்தனை பேருக்குமே பிடிக்கும். உங்களுக்கும் இந்த காம்பினேஷன் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு கீரை வந்து மைல்டு பேஸில் இருக்கும். இது நல்லா வறுவல் சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.